அம்மா ஒரு மந்திரவாதி. பொருள்களை அல்லவைகளாக மற்றவைகளாக மாற்றிவிடுவதில் கெட்டிக்காரி. ஒரு காய்ச்சல் காலத்தில் அவளது கை வளையலொன்றை எனக்கான குளுக்கோஸ் பாட்டிலாக மாற்றி அற்புதம் நிகழ்த்தினாள். மாமாவின் கல்லூரி கட்டணத்துக்கென அவள் மூக்குத்தியை உருமாற்றினாள். அப்பா குடித்து கழித்து வைத்த காலி போத்தல்களை அழுது அடம் பிடிக்கும் பொழுதுகளில் குச்சி ஐஸ்களாக மாற்றும் சக்தியை பெற்றிருந்தாள். ஒரு நாள் பண்டைய பித்தளை பாத்திரத்தை என் பிறந்த நாள் உடையாக்கி காட்டிய போது மகிழ்ச்சியில் கூத்தாடினேன். இப்போதெல்லாம் பேத்தியின் பிறந்த நாளுக்கு எங்களுக்கு தெரியாமல் எதையோ இனிப்புகளாக கொலுசாக மாற்றி தூக்கி வருகிறாள். எல்லா காலங்களிலும் மந்திரங்களால் எங்களை காக்கிறவள் தனக்கென ஒருபோதும் சுழற்றியதில்லை தன் மந்திரக்கோலை.